வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இது திங்கக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். ஆனால் இந்த வீடியோ இப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நல்லா இருட்டாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடல நேற்று நைட்டு. சரி இன்றைக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு மூணு மாடு கொண்டாந்துருக்கணுங்க. அருமையான மாடு. பொறுங்க, அவசரப்படாதீங்க, தேதி எல்லாம் காட்டுறேன். சினைகள் எல்லாமே ரெண்டு மாடு எவ்வளோ மாதம், இந்த மாடெல்லாம் ஏழு மாதம் செனை, ஒரு மூணு ஈத்து இருக்குது. உங்களுக்கு ரேட்டு தரம் அப்போல்லாம் சொல்லிட்டு வேறு பொறுமையாக பாருங்க. ஏன்னா இறக்குனதையும் காட்டுவானு அப்படின்னு ஓட்டி எடுத்து நேற்று பொழுதோடவே போடலாம்ட்டு அறமா போட்டு குழப்பிட்டு கிடக்கணும்னு ஒருத்தே விட்டுட்டேன். செனைக்கெல்லாம் உறுதி நான் செக் பண்ணிட்டேன். மூணு மாடு விற்பனை, மூணு மாடு செனை மாடு. இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் வந்துடும். காலையில் வந்துன்னா நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு செட் ஆகணும்னா சொல்ல முடியாது. இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி போடுறேன். உங்களுக்கு நேரில் பார்த்துட்டு செட் ஆகுனா சொல்ல முடியாதுங்க. ஏழு மாதம்னா இருபது நாள் முப்பது நாளுக்கு மேலே தான், நாற்பது நாள்லேருந்து கன்று போடும். ஐம்பது நாள் ஆகலாம், அறுபது நாள் ஆகலாம், ஏழு நாள் எதுவுமே வந்து மகப்பேரும் பிள்ளைப்பேரும் மகாதவேசம் தெரியாதுன்ட்டு இது ஒரு பிரச்சனையாகவே நம்ம பேசக்கூடாது. மாடு செனை ஏழு மாதத்துக்கு மேலே. அப்போ நீங்கள் அதை கண்டு பாலை விட்டு பக்குவம் பண்ணிக்கோங்க. ஒரு மாதம் மென் பின் உங்கள் பொருளை மேய்க்கிறதுக்கு நீங்கள் அதை கணக்கு போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக ஒருத்தன் இந்த வீடியோ சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாற்பது நாளுக்குள்ளேயே ஈனிக்குங்க. நான் இருந்தாலும் பத்து நாள் சேர்த்து சொல்கிறது, மறுக்கா அங்கிட்டு பத்து நாளும் சேர்ந்தாகலாம். எதுவுமே எப்படியுமே சொல்ல முடியாது. இப்போ மூணு மாடு செனை மாடு, செனையினால கொஞ்சம் கவனமாக சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு மூணு மாதம் ஆறு ஏழு கெடேரிதான். நீங்கள் கொண்டு போய் செக்கப் பண்ணிங்கன்னா செனை தெரியும். இந்த கெடேரியெல்லாம் கொண்டு போய் வளர்த்துற முறை வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இது கெடேரி வச்சுருந்தவங்களுக்கு தான் தெரியும். கண்ணுக்குட்டி வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. சொரப்பு கொஞ்சம் இறக்க மாட்டேங்குது மாடு. அப்போ ரெண்டு மாடு தேனுக்கு எடுத்து வச்சு திடுப்புடுன்னு மேடுற மாதிரி இருக்கான கறவைக்கெல்லாம் பொட்டோட்டுன்னு நிற்குது. ரெண்டு நேரம் கறந்தா செல்லப்பா. நேற்று நைட்டு ஒருக்கா கறந்தேன், இப்போ காலையில் ஒருக்கா கறந்தேன். மடியில் பால் வச்சுருக்குது. அது ஒரு ரெண்டு மூணு அது ரெண்டு மாடு தேனுக்கு எடுத்துன்னு வச்சுக்கலாம். இன்னொரு நாலு மாதத்துக்கு நீங்கள் கறக்கலாம். ஆறு ஏழு கெட்டேரி அப்படியே லட்சணமான கெடேரி. இது வீடியோவை அப்படியே போட்டு விடலான்னு வகையில் சரி இப்போ போடலாம்ட்டு. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாங்க சுதந்திர எல்லாத்துக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு வாங்க பார்க்கலாம். மூணு மாட்டையும் காட்டுறேன். இப்போ காலையில் எடுத்து வீடியோது. காலையிலனா உங்களுக்கு நைட்டு தீனி தண்ணியும் கூட கட்டல. தண்ணி கட்டினா இந்த தூரத்தில் வேறு அப்படியே கொச கொசன்னு தூரதுனால கொஞ்சம் போஞ்ச மாதிரி தெரியும்னு. இது ஃபஸ்ட்டு மாடு மாடு மூணா நீத்து அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ ஏழு மாதம் சினைக்கு மேலே ஆயிடுச்சு. இது முப்பத்தி ஏழாயிரம் விலை. ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா எட்டு மாதமும் இருக்கலாம். அவரால் கண்ணு கீழே இறங்கிச்சுன்ட்டு இருக்கார் டாக்டரு. அப்போ எட்டு மாதம் ஆகல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது நாள் அதிகபட்சம் மேய்க்க வேண்டியது வரும். பத்து நாள் மின்பாகலாம் பின்பாகலாம். அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு முறை வந்து என்ன டாக்டர் விட்டு நம்ம செக் பண்ணி கொடுக்கணும் நம்ம மக்களுக்கு.
அப்படின்னு தான். செனை இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு ஒரே வைராக்கியத்தில் அதில் கரெக்டாக இருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு இது முப்பத்தி ஏழு ரூபா கொடுங்க தர்றேன். கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப போட்டு அடிச்சிங்கனாலும் நடக்காது. மாடு இது காலையில் தான் எடுத்து வீடியா, நைட் எடுத்து வீடியா தான் மின்னுக்கு பேசுன்னு இல்லைங்க. இது காலையில் எடுத்தது, தண்ணி குடிக்காமல் அப்படியே நைட் பூரா கடந்தது. கொண்டு வாங்க மாடு உங்களுக்கு வேணும்னா வீடியோ பார்த்து யார் பகலே எனக்கு வீடியோ அந்த வீடியோ போட்டுருவேன். யார் வேணுமோ பார்த்துட்டு கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு சென மாடுகள் கொண்டு போய் பருத்தி கொட்டை வைக்கிறதுனா கண்டிப்பாக வைக்கலாம். பருத்தி கொட்டை வைக்கிறது அளவளவாக ஒரு காக்கில் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் ரெஸ்ட் ஆகணும். அடுத்து ரெண்டாவது மாடு, இது அதே செனதை, இதுவும் விலையும் அதே விலை தான். இது அதை விட மாடு இளம்புது. மூஞ்சி காட்டு எதை விடங்க அந்த இப்போ மொதல் காட்டுனால அதை விட இந்த மாடு இளம்பு. ஆனால் பார்த்தா உங்களுக்கு வயசான மாதிரி தெரியும், மாடு உடம்பு கட்டு இருக்குதுங்க. இது இப்போ கரண்டே இருக்கிற வேலை பூரா இழுத்துட்டேன். மறுபடியும் நம்ப ஏறிக்கு மேலே மூணு போட்டு செனை இது அதே ஏழு மாதத்துக்கு மேலே தாண்டிடுச்சு. இது அதே முப்பத்தேழு ரூபா கொடுங்க. மூணு மாடு ஒவ்வொரு வருஷம் செனை வேணாலும் தர்றேன். கொஞ்சம் பார்த்து பக்குவம் பண்ணி கொண்டு போய் நீங்கள் பக்குவம் பண்ணி கறந்துட்டிங்கன்னா சரி. இது கறவை பண்ணி ரெண்டு மாடுமே இப்போ கறவைக்கு விட்டுறவன் நீ இருக்கிற வாழையில் நல்லா தண்ணி அரைச்சி விட்டு பாலை வற்ற வச்சுட்டு அது அந்த காம்புக்கு டீப்பு வந்து அதுக்குன்னே போடுற டீப்பு தான் போடணும். நம்ம சாதாரணமாக மடி நோய்க்கு போடுற டீப்பு போடக்கூடாது. நம்ம அந்த சென மாட்டுக்கு விடுறதுக்குன்னே டீப்பு இருக்குதுன்னு நான் டாக்டர் கேட்டிருக்கிறேன். அது போட்டால் தான் வந்து காம்பு தெளிவாகும். நானும் முதல்ல போட்டிருக்கிறேன், அந்த டீப்பு தான் போடுவேன், செனைக்குன்னு ஓடுற டீப்பு. அதை வேணால் ஏற்றி விடலாம் எப்போ பால் விடுற கண்டிஷனில். அப்படியே கொண்டு வாங்க. முப்பத்தேழு ரூபா கொடுங்க. மாடு செனை நல்லா கொண்டு போய் அடுத்த இதுக்கெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு குறைஞ்சது பதினாறு பதினேழு லிட்டர் அடிக்கும் ஒரு நாளைக்கு. இருபது லிட்டர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஒன்றும் பெரிய காரியம் இல்லைங்க. ஒரு பூச்சி மாத்திரை கரெக்டாக ஈனி மூணாம் நாள் போட்டு பக்குவம் பண்ணணும். நான் அப்படி தான் பண்ணுவேன். அடுத்து மூணாவது மாடு ஆறு பல்லு. ஆறு பல்லு நீங்கள் செனைன்னு மூணு மாதம் செக் பண்ணால் தெரியும். மூணு மாதம் செனை உறுதியான செனை. டாக்டர் ஆறு விட்டு நீங்கள் செக் பண்ணாலும் உங்கள் டாக்டர் விட்டாலும் கரெக்டாக பார்த்து சொல்லுவாங்க. மூணு மாதம் ரெண்டரை மாதம் வச்சுக்கோங்க, ரெண்டு மாதம் வச்சுக்கோங்க. ரெண்டு நேரம் கறவை இருக்குது, கணுக்குட்டி வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாடு தீவனம் எடுத்துன்னு போட்டு பக்குவமாக அப்படியே கறக்கணும். உதை கிடையாது, வெடுக்கு வெடுக்குன்னு பயந்துட்டு போகுமே தவிர உதை கிடையாது. அதனால் இந்த தலையீத்து கறக்கிற மாடுக்கு கொண்டு போய் பக்குவமாக கறங்க. ஆட்டு தீர்த்தெல்லாம் கறவை நல்லா பால் நாட்டு மாடு பாலாட்டங்க புழிஞ்சு போடு. ஏழு ஏழு பதினாலு லிட்ரு பதினேழு லிட்ரு அடிக்க அடுத்த இதெல்லாம் கண்ணு போடுச்சு. இப்போவே ஒரு அஞ்சு அஞ்சு கறந்து போடலாம். ஒரு வாரம் ஆகுது. அதை கண்ணை வச்சுக்கிட்டு பாலை அடைக்குதுங்க மாடு. பாருங்க எப்பேற்பட்ட முதல்ல இது பக்குவம் பண்ணுற ஆளுக கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms லைக் பண்ணிடுங்க. அந்த கையாட்டக்க தொட்டிங்கன்னா தான் எங்கள் என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குதுன்னு நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தேடி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்து ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து Radhakrishnan Farms ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். Radhakrishnan Farms டூவையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.